அம்மா அம்மா என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் தீபாவளிக்கு பட்டாசு அடிக்கிறாங்கம்மா. எனக்கு எப்போம்மா பட்டாசு வாங்கி தருவ?
அப்பா வரட்டும் சாமி, நான் பட்டாசு வாங்கி தரேன். என்ன சாமி?
போம்மா, நீ இப்படியே தான் சொல்லிட்டு இருக்க. எப்போம்மா பட்டாசு வாங்கி தருவ? அம்மா பட்டாசு தான் வாங்கி தரல, என் ஃப்ரெண்ட்ஸுங்க ஏதோ கலர் கலராக சாப்பிட்றாங்க, எனக்கும் வாங்கித்தாம்மா.
வேலை செய்கிற இடத்துலேருந்து இன்னும் கூலி வரல சாமி. கூலி வரட்டும் தங்கம், வாங்கி தரேன்.
போம்மா, நீ இப்படியே தான் சொல்கிற. நீ நீ இப்படியே தான் சொல்கிற, ஆனால் வாங்கியே தர மாட்டேன். போம்மா.
கூலி வந்தால் நான் உடனே வாங்கி தரேன் சாமி. கூலி கொடுக்குற இடத்துல கொடுத்தா தானே வாங்கி தர முடியும்.
இப்படியே தான் இப்படியே தான் எப்போ பார்த்தாலும் இல்லை இல்லையே சொல்லிடுற. இதே தான் உனக்கு வேலை. எப்போ தீனி கேட்டாலும் இல்லை இல்லை இல்லை, அதான் தான் உனக்கு வேலை. அம்மா ஏம்மா சோகமாக இருக்க?
என்னை வேலை செய்கிற இடத்துலேருந்து நாளையிலேருந்து வேலைக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கடி தங்கம்.
ஏம்மா?
தெரியலடா.
ஏம்மா அழு? அம்மா எனக்கு பட்டாசுலாம் ஒன்றும் தேவையில்லம்மா, நீ தான் எனக்கு தேவை.